வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம். வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். இதயமலர் இதழ் விரிக்க, இன்னிசையில் பண்ணிசைக்க, இரு கரங்கள் குவிந்திருக்க, பதமலர்கள் நலம்புரிய. இதயமலர் இதழ் விரிக்க, இன்னிசையில் பண்ணிசைக்க, இரு கரங்கள் குவிந்திருக்க, பதமலர்கள் நலம்புரிய. சந்தன திலகமிட்டு ஆரத்தி எடுத்து வரவேற்க சபை தனிலே. சந்தன திலகமிட்டு ஆரத்தி எடுத்து வரவேற்க வந்தோம் சபை தனிலே. கவியவாய் கலைமகளாய் யாழிசைத்தோம் வருக. கலைத்தென்றல் மனம் வீச மலர் சொரிந்தோம் வருக. அழகோட்ட உறவாட களிப்புடனே வருக. கண்ட சுவை கண்டிடவே உவப்புடனே வருக. வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம். வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வசந்த கால மலர்கள் தூவி நிதபமகரி கமபதனி வசந்த கால மலர்கள் தூவி ததிங்கிணத்தும் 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 வசந்த கால மலர்கள் தூவி ரிசகரி மதப மதப நித சனி கரி வசந்த கால மலர்கள் தூவி திரன திரனன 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 தீ ததீ ததூ ததீ ததிங்கிணத்தும் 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 வசந்த கால மலர்கள் தூவி மபத தப மணி தப மத ப மப கம பரி கம பத நி கரி சனி ச ரி ச நி த ப கம பத நி ச வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம்.
இப்பொழுது நடனமாடிய மங்கையர்கள் எங்கள் விழா நாயகனை வரவேற்று அவருக்குரிய மரியாதையினை இப்பொழுது தெரிவிக்கின்றார்கள்.
எங்கே கிடைக்கட்டும் உற்சாகமான கரகோஷம். கனகசபை கலாலய மாணவிகள் எங்களுடைய விழா நாயகனுக்கு மலர் மாலை அணிவித்து தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இன்றைய இந்த வரவேற்பு நடனத்தை வழங்கிய அந்த மாணவிகளுக்கும் அதை ஒழுங்கமைத்த திருமதி சாந்தினி துரையரங்கன் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். உற்சாகமான கரகோஷம் ஒரு தடவை மீண்டும் ஒரு தடவை இந்த அரங்கத்திலே ஒலித்து நிற்கட்டும்.
ஆம். தொடரும் நிகழ்வில் தொடர்வது முதல் சுற்று உரை நிகழ்ச்சி தொடர்கின்றது. இதற்காக மேடையின் கதாநாயகன் திரு பாக்கியநாதன் அவர்களையும், இன்றைய விழாவின் பிரதம விருந்தினர் திரு நித்யானந்தன் பேராசிரியர் அவர்களையும், திரு வெற்றிமணி ஆசிரியர் சிவகுமாரன் அவர்களையும், திரு ஈடிஆர் வானொலி ரவீந்திரன் அவர்களையும், தமிழ் டைம்ஸ் பத்திரிகை தவா அவர்களையும், திரு we Sabesan தமிழர் அரவிந்தா உரிமையாளர் அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம்.
தயவுசெய்து நீங்கள் அனைவரும் மேடைக்கு வருகை தரும்படி உங்களை அன்பாக கேட்டிருக்கின்றோம். கற்றாரை கற்றாரே காமுறுவர் என்கின்ற ஔவையின் அழகான அந்த மூதுரை கமைய இன்றைய விழா குழுவினர், இன்றைய விழாவின் கதாநாயகன் பவள விழா கண்டு கொண்டிருக்கின்ற திரு பாக்கியநாதன் அவர்களை அழகாக அன்பாக கௌரவித்து விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய கலை இலக்கிய பொதுப்பணி துறைகளை பாராட்டும் விதமாக இந்த விழா இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அத்தோடு தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது வயதை எட்டி பிடித்திருக்கின்ற அவருக்கு தங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிக்கும் முகமாக இந்த விழா குழுவினர் இந்த அழகான விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். எனவே நாம் குறிப்பிட்ட அனைவரும் தயவு செய்து இங்கே அரங்கிற்கு வரும்படி அன்பாக அழைக்கின்றோம். உங்களுடைய உற்சாக கரகோஷத்தின் மத்தியிலே திரு பாக்கியநாதன், திரு நித்யானந்தன் அவர்கள் பேராசிரியர், திரு சிவகுமாரன் அவர்கள், திரு ரவீந்திரன், திரு தவா அவர்கள், திரு சபேசன் அவர்கள் அனைவரையும் அன்போடு இங்கே அரங்கிற்கு அழைக்கின்றோம். அவர்களுடைய சிறப்புரைகள் இந்த அரங்கிலே இப்பொழுது தொடர்ந்து இடம்பெறப் போகின்றது. இன்றைய விழா பற்றியும் இன்றைய விழாவின் கதாநாயகர் திரு பாக்கியநாதன் அவர்கள் பற்றியும் இங்கே அவர்கள் அழகாக எடுத்துரைக்க காத்திருக்கின்றார்கள். இந்த இன்றைய விழாவின் முதல் சுற்று உரை அரங்கத்தில் இடம்பெறப் போகின்றது. இந்த முதல் சுற்று உரையை இங்கே தலைமை தாங்கி நடத்துவதற்காக எங்களுடைய வெற்றிமணி ஆசிரியர் திரு சிவகுமாரன் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றேன். உற்சாகமான கரகோஷம் எங்களுடைய வெற்றிமணி ஆசிரியர் அவர்களுக்கு கிடைக்கட்டும்.
ஒரு பொன்னான தருணத்திலே இங்கு எல்லோரும் கூடியிருக்கின்ற இந்த ஒரு நன்னாளிலே ஒரு பல்கலைக்கழகத்தின் பொன்விழா ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காலத்திலே அதன் மாணவர் ஒருவர் இங்கே பவள விழா காண்கின்றது எவ்வளவு சிறப்பு என்பதும் நீங்கள் அறிவீர்கள். அப்படியான ஒரு சிறப்பு நிகழ்வு நடக்கின்ற பொழுது அதன் சாட்சியாக இங்கு வந்திருக்கின்றார் பேராசிரியர் மூனா நித்யானந்தன் அவர்கள். நாம் வாழ்கின்ற காலத்திலே ஒவ்வொருடைய சிறப்பையும் நாங்கள் எடுத்து உரைக்க வேண்டிய ஒரு கடமை எமக்கு உண்டு. உண்மையிலேயே இன்று நடைபெறுகின்ற இந்த பவள விழா பவள விழா என்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டதல்ல. உண்மையிலேயே அவருடைய வளர்ச்சி, அவர் மக்களுக்கு செய்த சேவை, அவற்றை நினைவு கூறுவதற்காக நாங்கள் பார்த்து கொண்டிருந்த ஒரு தருணமாக இது அமையலாமே அன்றி அந்த பவள விழாக்காக நாங்கள் காத்து அது நடைபெறுகிறது என்று சொல்வதற்கு இல்லை. நாங்கள் அந்த ஒரு தருணத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது அருமையான ஒரு தருணம் வந்த நேரத்திலே இப்படி இந்த நிகழ்ச்சியை நாங்கள் செய்கின்றோம். முக்கியமாக இந்த நிகழ்ச்சி செய்வதற்கு புள்ளி எவர் போட்டாலும் அந்த புள்ளி ஒழுங்காக போட்டால்தான் அதனுடைய கோலம் நிறைவு பெறும். அந்த அருமையான ஒரு கோலத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்த இங்கே வீற்றிருக்கின்ற தமிழர் அரங்கம் படைப்பா சிறந்த படைப்பாளி திரு சபேசன் அவர்களுக்கும், தமிழ் டைம்ஸ் ஆசிரியர் திரு தவா அவர்களுக்கும், இந்த நிகழ்வுக்கு மனமாக எமக்கு ஒப்புக்கொண்ட திரு கலைவிளக்கு பாக்கியநாதன் அவர்களுக்கும் முதற்கண நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே ஒவ்வொருவரும் உரையாற்றுகின்ற பொழுது தனக்கும் திரு பாக்கியநாதன் ஐயா அவர்களுக்கும் உள்ள உறவினை எடுத்துக் கூறுவார்கள். என்னை பொறுத்தவரையில் எனக்கும் திரு பாக்கியநாதன் அவர்களுக்கும் உள்ள உறவு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொன்விழா போன்று எமக்கும் இது ஒரு பொன்விழா ஆண்டு என்பது நிஜமான ஒரு உண்மையாகும். ஐம்பது வருட நட்பு, ஐம்பது வருட நட்பு என்பது பெரிதல்ல. அந்த நட்பு அன்றும் இன்றும் என்றும் இப்படியே இருப்பதுதான் பெருமைக்குரியது. அப்படியான ஒரு நட்புக்குரிய எனக்கு அப்படி ஒரு நட்பு கிடைத்தது ஒரு பெரிய வரமாக கருதுகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு திரு பாக்கியநாதன் அவர்களை நான் முதல் முதல் சந்திக்கின்றேன். சந்திக்கின்ற பொழுதே அவர் வந்த கோலம் இப்பொழுதும் என் கண்ணுக்குள்ளே தெரிகின்றது.
ஒரு பல்கலைக்கழகத்திற்கு நாங்கள் பார்த்தோம் என்றால் வருகின்ற மாணவர்கள் எப்படி வருவார்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் திரு பாக்கியநாதன் அவர்களை நான் முதல் முதல் காணுகின்ற பொழுது ரலி சைக்கிளோ இல்லாட்டி பிஎஸ்ஏ சைக்கிளோ தெரியவில்லை, ஆனால் இவர் மட்டும் சைக்கிளில் வந்தது எனக்கு தெரியும். அந்த சைக்கிளில் வருகின்ற பொழுது வேட்டியோடு வருகின்றார். வேட்டியோடு வந்து இறங்குகின்ற பொழுது அந்த வேட்டி திருப்பி இப்படி தூக்கி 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 இறக்கி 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 வந்து இறங்கி சைக்கிளை நிப்பாட்டி போட்டு அந்த வேட்டியை சரி செய்கின்றார். வடிவாக சரி செய்து போட்டு நடந்து வருகின்றார். அன்று சரி செய்த அந்த குணம் இன்று வரைக்கும் அவருக்கு இருக்கின்றது என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் அறிவீர்கள். அது எந்த உடையாக இருக்கலாம், கோட் சூட்டாக இருக்கலாம், வேட்டியாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் அதிலே ஒரு நீட்டான ஒரு ஒரு தன்மையை அவரிடம் காணலாம். அது அவருக்கு மட்டும் உரித்தானது. நீங்கள் வேறு யாராவது முன்னுக்கு வருகிற ஒரு ஷர்ட்டு வெளியில் இருந்தால் கூட இவரிடம் தட்டி சொல்லுவார், இந்த இந்த ஷர்ட் ஒரு மாதிரி கிடக்கு போடுங்க வேணும். ஏன்னா அவர் தான் மட்டும் அழகாக இருக்கணும் என்று இல்லை, தனக்கு முன்னுக்கு இருப்பவர்களும் அழகாக இருக்கணும் என்ற ஒரு எண்ணம் கொண்ட ஒரு அழகிய மனம் படைத்தவர் தான் திரு பாக்கியநாதன் அவர்கள். மற்ற இன்னொன்று, இன்று அவர் இவ்வளவு தூரத்திற்கு இந்த மனங்களை வென்றிருக்கின்றார் என்றால் அவர் ஒரு காரியத்தை எடுக்கின்ற பொழுது அதிலே முதலாவது ஒரு நிதானம் இருக்கும். மற்றது அவர் ஒரு ஸ்கெட்ச் ஒன்று முன்னுக்கு போட்டுருவார், இப்படி இப்படித்தான் அமையும் என்ற ஒரு ஸ்கெட்ச் போட்டுருவார். அந்த ஸ்கெட்சை போட்டுட்டு அதை ஸ்கெட்சு ஸ்கெட்சுக்குரிய ஆட்களை தெரிவு செய்வார். தெரிவு செய்த பின்புதான் தனது திட்டத்தை வெளிக்கொண்டு வருவார். அப்படியான ஒரு ஒழுங்குமுறையான ஒரு வடிவமைப்பை கொண்ட மனம் படைத்தவர் திரு பாக்கியநாதன் அவர்கள். அவரை நான் யாழ் பல்கலைக்கழகத்தில் காணுகின்ற பொழுது அவரோடு நான் கல்வி கற்கவில்லை, அவருடைய ஆசிரியர்கள் எனக்கு போதிக்கவில்லை, பாடங்கள் படிப்பிக்கவில்லை. இந்திரபாலா, பேராசிரியர் இந்திரபாலா, சண்முகதாஸ் அவர்கள் மட்டும் எனக்கு பாடம் கொடுத்திருந்தார்கள். ஆனால் பெரும்பாலான நேரங்கள் எங்களுடைய பொழுது கேன்டீனுக்குள்ள தான் நடந்திருக்கு. அந்த கேன்டீனுக்கு வருகின்ற பொழுது அவர் ஏதோ ஒரு ஃபைல் ஒன்று கொண்டு வருவார். அந்த ஃபைலிலே உள்ள விஷயங்களை ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக ஆராய்வார்கள். ஆராய்கின்ற பொழுது இந்து சமயம் இந்து மாமன்றமாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு விளையாட்டு கழகமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவர்கள் சேர்ந்து இருந்து கதைப்பார்கள். கதைக்கின்ற பொழுது மாறுபட்ட கருத்துக்கள் பல எழும், அது வழமை. ஆனால் அந்த ஒரு தேநீரை நாங்கள் எடுத்து வச்சுட்டு தேநீர் எப்படி ஆறுனா அப்புறம் குடிப்போமோ அது போலவே அவருடைய கருத்துக்கள் மாறி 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 சூடு இருந்தாலும் இறுதியாக ஒரு அமைதியான சூழல் வந்து அந்த திட்டம் நிறைவேறுகின்ற ஒரு தன்மை ஏற்படும். அதே இயல்பும் குணமும் இன்றும் திரு பாக்கியநாதனுடைய செயற்பாடுகளில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் நான் அவரது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்து காலத்தையும், அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் காலம்னு சொல்லலாம், கருப்பு வெள்ளை காலம், அந்த கருப்பு வெள்ளை காலத்தை ஒரு புத்தகமாக வடித்திருக்கின்றேன். வேர்களும் பூக்கின்றன என்ற புத்தகம். உண்மையிலே அவர்களுடைய வரலாறை தேடி அதனை நூலாக ஆக்கின்ற பொழுது ரெண்டு விடயம் முக்கியமாக இருக்கும். ஒன்று ஒன்று தேடுதல், மற்றது அந்த அவருடைய வரலாறை தேடுகின்ற பொழுது அந்த சம்பவங்களை நினைக்கின்ற பொழுது வருகின்ற வியப்பு மகிழ்ச்சிக்கும் ஆளாகின்ற ஒரு பெரிய ஒரு தருணம் எனக்கும் கிடைத்தது. அந்த புத்தகம் இன்றைக்கு வெளியீடு செய்யப்பட இருக்கின்றது. அதனை நீங்கள் வேண்டி பார்க்க வேண்டலாம். அடுத்ததாக நான் மேலும் இடையிடையே வந்து கதைக்கின்றேன். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியில் அடுத்ததாக நான் இந்த தமிழர் அரங்க பொறுப்பாளர், தமிழர் திருவிழா அமைப்பாளர்கள் ஒருவர், இன்று ஜெர்மனியிலே ஒரு ஒரு முத்திரை பதித்த, அதாவது திருவள்ளுவரை இங்கே நிலை நிலை சிலையை கொண்டு நிறுவி நமக்கு ஒரு முத்திரை பதித்த திரு சபேசன் அவர்களை இங்கு அன்போடு அழைக்கின்றேன். ஒரு சில வார்த்தைகள் கூறும்படி.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்று எங்களுடைய பாக்கியநாதன் அண்ணனுக்கு ஒரு பெரும் விழா எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இது ஒரு மிகவும் மகிழ்வான தருணமாக நான் பார்க்கிறேன். ஏன் இந்த விழாவை எடுக்கிறோம் என்பதற்கு என்று சொல்வதற்கு முன்னால் பாக்கியநாதன் அவர்களுக்கும் எனக்கும் உள்ள நட்பை பற்றி சொல்ல வேண்டும். ஏறக்குறைய முப்பது ஆண்டுகள் என்று நினைக்கின்றேன். முதல் முறையாக கலை விளக்கிலே ஒரு தொகுப்பாளராக அவர் என்னை அழைத்து ஒரு வாய்ப்பு தருகிறார். நான் அந்த நேரங்களிலே தாளயம், வில்லிசை போன்ற கலை வடிவங்களை செய்து கொண்டிருந்தோம். எப்படி அறிந்தாரோ தெரியவில்லை, ஏதோ ஒரு நிகழ்வு ஒன்று கது கலைவிளக்கு வீடியோ ஒன்றிற்கு என்னை அழைத்தார். அதில் முக்கியமாக ஒன்றை சொல்ல வேண்டும், விசாலி கண்ணதாசன் ஜெர்மனிக்கு வந்த பொழுது அதிலே அந்த அவருடைய கண்ணதாசனுடைய கவிதைகள் பற்றி பேசுவதற்கு அவர் என்னையும் அழைத்திருந்தார். அதிலே என்னை விட என்னுடைய ஆசிரியர்களாக இருந்த, மூத்தவர்களாக இருந்த ஸ்ரீஜீவன் மாஸ்டர், புத்திசிகாமணி அண்ணன், கிருஷ்ணமூர்த்தி போன்ற பெரியவர்களாக, நான் ஒரு சின்னப்படி ஒரு எனக்கு இருபதுகளில் இருந்தா இருக்கேன். இப்போ அந்த வயதிலேயே கண்ணதாசனுடைய கவிதைகளை பற்றி பேசுவதற்கு நம்பி என்னை வா என்று சொல்லி எனக்கு முதல் முறையாக ஒரு பேச்சாளனாக ஒரு மேடை தந்தவர் திரு பாக்கியநாதன் அண்ணன் அவர்கள். இன்றைக்கு பல இடங்களில் நான் பேசுகிறேன், அதற்கெல்லாம் எனக்கு அடிக்கோலிட்டு கொடுத்தவர் அவர் திரு பாக்கியநாதன். இதில் நான் என்னையும் ஒன்று சொல்ல வேண்டும். கடந்த மணி விழாவில் சொல்ல தவறவிட்ட ஒன்று, என்னை முதல் முறையாக ஒரு பட்டிமன்றத்திற்கு நடுவராக